வானிலிருந்து விழுந்த அதிசயம். Voice over only. இது ஒரு மாயமான இரவு. வானத்தில் நட்சத்திரங்கள் பல ஜொலிக்கின்றன. ஆனால் அந்த நட்சத்திரங்களுக்குள் ஒரு விஷயம் வேறுவிதமாய் நகர்கிறது. அது ஒரு சிறிய விண்கலம். அது பூமிக்கே விழப்போகிறது. கிராமத்தின் எல்லையில் ஒரு வனத்தில் அவசரமான சத்தம் கேட்டது. பாங்! மரம் சில கடிந்து விழுந்தது. மண் தாறுமாறானது. ஒரு சிறிய வட்டமான விண்கலம் தரையிலே சுழன்று நின்றது. அந்த விண்கலத்தின் கதவு மெதுவாக திறந்தது. டூக் டூக் டூக். ஒரு ஜொலிக்கும் ஒளியில் வெளியில் வந்தது ஏலியன். அவன் பூமியில் பிறந்தவரல்ல. அவன் கண்கள் பெரியவை, உடல் மென்மையான பச்சை நிறம், இரண்டு கைகள், ஆனால் மூன்று விரல்கள் மட்டுமே. அவன் பெயர் ZEELO. ZEELO ஒரு நல்ல உயிரினம். அவனது கிரகத்தில் அறிவியல் அதிகம். ஆனால் அவன் ஒரு சிறிய தவறால் பூமிக்கு வந்துவிட்டான். ZEELO வனத்தில் யாருக்கும் தெரியாமல் சுழன்று நடக்கிறான். பூமியின் வாசனையும் ஒலி ஒளிகளும் அவனுக்கு புதிது. அவன் ஒரு குச்சி எடுத்து அதனை ஸ்கேன் செய்கிறான். ஷுர் என்று ஒலி வரும். அவன் சொல்கிறான், இது கார்பன். இந்த பூமி உயிர்கள் வாழ ஏற்றது. ZEELO தனக்கு தோன்றும் அனைத்தையும் பதிவு செய்கிறான். அவன் பக்கத்தில் ஒரு பில்லி மியாஃப் என்று அழைக்கிறது. ZEELO அதை பார்த்து அச்சப்படுகிறான். ஆ ஆ, அது என்ன உயிரி? அதாவது இது பில்லி. ZEELO பில்லியை நெருங்குகிறான். பில்லி தன் வாலால் அவனை நசுக்கி ஓடிவிடுகிறது. ZEELO சிரிக்கிறான். அந்த நாளிரவு ZEELO ஒரு பெரிய மரத்தின் மேல் ஏறி சந்திரனை பார்த்து கொண்டு தூங்குகிறான். அவனுடைய ரோபோ வாட்ஸ் ஒலி எழுப்புகிறது. அறிவிப்பு: நிலநடுக்க அலை பரப்பம் அருகில். 4 மணி நேரத்தில் ஒரு பூமிக்குழி நடக்க வாய்ப்பு. ZEELO, அடடா, இது ஆபத்தான கிரகம் போல இருக்கு. வானில் மின்னல், கடும் மழை பெய்யுகிறது. ZEELO ஒரு பாம்பு விழுந்த பள்ளத்தில் சிக்கிக்கொண்ட சிறிய நாய் ஒன்றை காப்பாற்றுகிறான். அந்த நாயும் ஜீலோவையும் ஒரு சிறுவன் பார்த்து விடுகிறான். சிறுவன், அம்மா, இங்கே யாரோ பச்சை மனிதன் இருக்கிறான். அவர் நாயை காப்பாத்துகிறார். அம்மா, என்ன குரங்கு மாதிரியா? இல்ல, இது ஒரு ஏலியனா? ZEELO பூமியின் மேல் வாழ்க்கையை அறிந்து கொள்ள வருகிறார். ஆனால் இந்த பூமியில் அவருக்கு நண்பர்களும் எதிரிகளும் இருக்கின்றனர். அவர் யாருடன் சேர்ந்தார்? அவருக்கு ஆபத்து ஏற்படுமா? அவர் தாயகத்திற்கு திரும்ப முடிகிறதா? பாகம் 2 தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.